ராமராமா. ஆடி மாதம் ரெண்டாம் தேதி ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி, சாயங்காலம் நாலு மணி எட்டு வினாடி வரைக்கும் அஷ்டமி. அஸ்வினி நட்சத்திரம், சுகர்ம யோகம், கௌலவகரணம். அஷ்டமியும் வெள்ளி கிழமையும் கூடியிருக்கு. துர்க்கையை பூஜை பண்றதுக்கு ரொம்ப உகர்ந்ததான நாள். சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கியஸ்யாகிலேஸ்வரி ஏவமேவ துவஜாகாரியம் அஸ்மத்வைரி விநாசனம் அப்படின்னு சத்ருக்கள் நிறைய நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடியவா நிறைஞ்சிருக்கா. அதுவும் இந்த கலிகாலத்துல நல்லதை நினைக்கிறவாளை விட கெடுதல் நினைக்கிறவா அதிகம். பொறாமை, மாச்சரியம். ஒருவன் முன்னேறினா அப்படின்னா அவன் அதை பார்த்து சந்தோஷப்படுறவா ரொம்ப குறைச்சல். அதை பார்த்து சபிக்கிறவா திருஷ்டி தோஷம், கண்ணால பார்த்து அச்சோ இவன் நன்னா இருக்கானே, முன்னேறுறானே, நன்னா படிக்கிறானே, நன்னா சம்பாதிக்கிறானே, நல்ல வாழ்க்கை இவனுக்கு அமைஞ்சிருக்கே அப்படின்னு நினைக்கிறவா தான் அதிகம். இந்த திருஷ்டி தோஷத்துல இருந்தும் சத்ருபாதையிலிருந்தும் நம்மளை காப்பாத்துறது துர்கா பரமேஸ்வரி அம்பாள். துர்கையை இன்றைய தினம் அனைவரும் அவசியம் ஆராதிக்கணும், ஸ்தோத்திரங்களை சொல்லணும், மனசாலையாவது ஸ்மரிக்கணும். துர்கே ஸ்மிருதா ஹரதி பீதிம் அசேஷ ஜந்தோஹோ அப்படிங்கிறார். அம்பாளை துர்கா பரமேஸ்வரிய ஸ்மரிச்ச மாத்திரத்துல, நினைத்த மாத்திரத்துல அத்தனை கஷ்டத்தையும் போக்கிடுறாளாம் அவள். பேர்பட்ட துர்கையை இன்னைக்கு ஆராதிக்கலாம். வெள்ளியும் அஷ்டமியும் சேர்ந்திருக்கு.